இந்தியன் கோஸ்ட் கார்டு ரெக்ரூட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நியூ ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிடி டெக்னிக்கல்லையும் அண்ட் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மந்த்லி சேலரி, அதாவது உங்களுக்கு ட்ரைனிங்கில் இருக்கிற போதே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்தியன் கோஸ்ட் கார்டு டெக்னிக்கல் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனை வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக என்னென்ன நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் அந்த கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான assistant command two thousand twenty seven பேட்சுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். இது இந்தியன் கோஸ்ட் கார்டு பர்மனெண்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஜென்ரல் டியூட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் டியூட்டிக்காகவும் அண்ட் டெக்னிக்கல் இன்ஜினியரிங்காகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கான பேட்ச்க்கான இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றது எலிஜிபிள் கேட்டகிரியில் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜிடி ரெக்யூர்மெண்ட்டுக்காக இருபத்தி ஒரு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டில் வந்து ரெக்யர்மெண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க, அதாவது சர்வீஸில் வந்து இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி மெயில் கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஷுட்டை வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டுவெல்த்தில் வந்து மேக்ஸு அண்ட் ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட் வந்து மஸ்ட்டாக வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிற tenth plus two and plus three இந்த ஸ்கீமில் தான் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். இந்த இந்த ஆர்டரில் தான் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அண்ட் டெக்னிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மேல் கேண்டிடேட் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கணும். அண்ட் ஷுட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங், அதாவது டிகிரியில் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது. அல்லது நீங்கள் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கலாம், சரிங்களா? எதுனாலும் இந்த mechanical and electrical and electronics இதில் எந்த இன்ஜினியரிங் நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து குரூப் பி கேட்டகரியில் தான் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேல் கேண்டிடேட் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் கிடையாது அப்படின்றதையும் மஸ்ட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஏ செக்ஷன் பின்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டிடியூட்டில் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஜாபும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டென்த்து, ப்ளஸ் டூ அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரியில் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் வந்து படிச்சிருந்தா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஜாபுக்கான ரிலாக்ஸேஷன் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், எல்லாருக்குமே வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அண்டு எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும் அண்டு ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர் ரிலாக்ஸேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக மூணு ஸ்டேஜ் வந்து இருக்கும். அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கான வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக நூற்றி அறுபது வே நூற்றி எழுபது வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜென்ரல் டியூட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது வேக்கன்சியும் அண்ட் டெக்னிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரிசர்வேஷனில் வந்து எஸ்சிக்கு இருபத்தெட்டு வேக்கன்சியும் அண்டு எஸ்டிக்கு இருபத்தெட்டு வேக்கன்சியும் அண்டு ஓபிசிக்கு வந்து நாற்பத்தி மூணு வேக்கன்சி, யூடபிள்யூஎஸ்க்கு வந்து பன்னிரெண்டு வேக்கன்சியும் அண்டு யூஆருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தொம்போது வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்கு. இவங்க கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் எந்த கேட்டகிரியில் வரீங்களோ அந்த கேட்டகிரிக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேக்கன்சி வந்து எவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜென்ரல் டியூட்டிலையா அல்லது டெக்னிக்கல்லையா நீங்கள் வந்து இந்த டேப்லேஷன்லேயே வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். அது அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எண்டு வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. யாரெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே வந்து அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. அண்டு நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் first stage, second stage and third stage. First ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்கும் அண்ட் செகண்ட் ஸ்டேஜில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்ற டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அண்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு மார்க்கும் அண்டு ஜென்ரல் அவேர்னஸில் இருபத்தஞ்சு மார்க்கும் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அண்டு செகண்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான சென்டரில் வந்து அலாட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து சென்னையில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பிபிடி டெஸ்ட்டோ அண்டு டிடி டெஸ்ட்டோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஃபிசிக்கல் எஃபென்சி டெஸ்ட்டு இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கலந்துக்கலாம். அண்ட் ஸ்டேஜ் த்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும், சரிங்களா? உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் நடக்கும். வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ட்ரைனிங் வந்து எங்கே இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து அலாட் பண்ணிட்டு பண்ணிடுவாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்றைக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சொல்லிடுவாங்க. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு சென்னையில் தான் உங்களுக்கான ட்ரைனிங் சென்டரும் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலிமா தான் அப்ளை வந்து பண்ணணும். ஆன்லைனுக்கு தேவையான அனைத்து டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா tenth mark sheet and twelfth mark sheet, graduate and post graduate, final இயரோட mark sheet and original எல்லா சர்டிஃபிகேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிகிரி சர்டிஃபிகேட் வந்து அப்லோடு வந்து பண்ணியாகணும். அண்டு நீங்கள் எந்த கேட்டகிரி, அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதி சான்றிதழ் வந்து அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி எங்கேயாவது வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ஓசி சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து அப்லோடு வந்து பண்ணியாகணும். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. எங்கேயும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் அப்லோடு வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எப்படி அப்லோடு பண்ணணும், எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இன்னும் நிறைய டைம் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தெரியாமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷேர் வந்து பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த மாதிரி தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாம் இருக்கும். அண்டு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாவே போதும், உங்களுக்கான டர்னேட்டிவ் டேட் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ஜிடி டெக்னிக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டேஜ் எப்போ இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு செப்டம்பரில் வந்து இருக்கும். அண்டு ஸ்டேஜ் டூவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நவம்பரில் வந்து இருக்கும். அண்டு ஸ்டேஜ் த்ரீ வந்து ஜனவரிலையும் அண்ட் அக்டோபர்லேயும் வந்து இருக்கும். அண்டு ஸ்டேஜ் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்ச் டு ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். அண்டு ஸ்டேஜ் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பரில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா stage one, stage two, stage three and stage four and stage five. இதில் வந்து என்னென்ன ப்ராசஸ் வந்து இருக்கும் அண்ட் என்னென்ன உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இப்படி தான் உங்களுக்கு வந்து ப்ராசஸ் வந்து இருக்கும். இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் இயருக்கு ஒரு டைம் தான் வரும். இந்த அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So guys, thank you.